இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சியின் தலைவராக பொறுப்பேற்ற நாள் முதல் அவர் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் ஒரு மாபெரும் வெற்றி வாகை சூடிய மாமன்னனாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். திமுக தலைவராக பதவியேற்ற சில மாதங்களிலேயே 2019 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள நேர்ந்தது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் வென்று வெற்றி வாகை சூடினார் திரு மு.க. ஸ்டாலின். நாடாளுமன்ற தேர்தலை தொடர்ந்து 22 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற்றது. இதில் 13 தொகுதிகளில் திமுக வென்று தனது பலத்தை கூட்டியது. 2019 ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ஆளும் அதிமுக கட்சியை தாண்டி திமுக மாபெரும் வெற்றி பெற்றது. இதற்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினின் வியூகம், கடுமையான உழைப்புமே காரணம் என அப்போது சொல்லப்பட்டது. 2021ஆம் ஆண்டு ஆளும் அதிமுகவை வீழ்த்த ஸ்டாலின் அமைத்த வியூகம் திமுகவை 10 ஆண்டுகளுக்கு பிறகு அரியணையில் ஏற்றியது. முதல் முறையாக தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார் திரு மு.க. ஸ்டாலின். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தல் என தொடர்ந்து வெற்றி பெற்றார். இந்த நிலையில்தான் 2024 18வது மக்களவை தேர்தலை எதிர்கொண்ட திமுக தொகுதி பங்கீட்டில் முரண்டு பிடித்த கூட்டணி கட்சிகளை சமாளித்து தொகுதிகளை ஒதுக்கி தற்போது 40க்கு 40 தொகுதிகளையும் வென்றுள்ளார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின். இந்த வெற்றி மாபெரும் வெற்றி மட்டுமல்லாமல் இந்திய அரசியலையே புரட்டி போட்டிருக்கின்ற ஒரு மகத்தான சரித்திர வெற்றி என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சரே சொல்லும் வகையில் மட்டுமல்லாமல் வரலாற்றின் சரித்திர வெற்றி. ஒன்றிய அரசு கொடுத்த அத்தனை நெருக்கடிகளையும் சமாளித்து திமுக மட்டுமின்றி கூட்டணி கட்சிகளுக்கும் தீவிர பிரச்சாரம் செய்து வெற்றியை பெற்று தந்துள்ளார் திரு மு.க. ஸ்டாலின். இதன் மூலம் திமுக தலைவராக பொறுப்பேற்றது முதல் தோல்வியே காணாத மகத்தான தலைவர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரராகியிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். இந்த மாபெரும் வெற்றியை கொண்டாடும் வகையில் jun 15 கோவையில் முப்பெரும் விழா, kalaignar நூற்றாண்டு நிறைவு விழா, மகத்தான வெற்றியை வழங்கிய மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, உழைப்பை வழங்கிய உடன்பிறப்புகளுக்கான பாராட்டு விழா. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டங்களும் விழாக்களும் கூடி கலையும் நிகழ்வுகள் அல்ல, அடுத்த களத்திற்கான ஆயத்த பயிலரங்கங்கள். வாருங்கள் உடன்பிறப்புகளே, 2026 சட்டமன்ற பொது தேர்தல் களத்திற்கு தயாராவோம். கோவை குலுங்கட்டும், கொள்கை தீரர்களே திரண்டிடுக. நம் உயிருடன் கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு உங்களில் ஒருவன் எழுதும் முப்பெரும் விழா அழைப்பு மடல். speptember மாதத்தில்தானே முப்பெரும் விழா நடைபெறும் என்று தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகளான நீங்கள் கேட்பது உங்களில் ஒருவனான எனக்கும் கேட்கிறது.
தந்தை periyar பிறந்த நாள், பேரறிஞர் anna பிறந்த நாள், வீரர்கள் இயக்கமாம் திராவிட முன்னேற்றக் கழகம் உருவான நாள் ஆகியவற்றை கொண்டாடும் திராவிட மாதமான speptember மாதத்தில் முப்பெரும் விழாவை நடத்தி கழகம் காக்கும் பணியில் அயராது உழைத்த மூத்த நிர்வாகிகளுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கும் வழக்கத்தை தொடங்கி வைத்தார் நம் உயிரான தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் kalaignar. அந்த முப்பெரும் விழாவுக்கு முன்பாக ஒரு முன்னோட்ட விழாவாக jun 15ஆம் நாள் கோவை கொடிசியா அரங்கில் இந்த முப்பெரும் விழா நடைபெறவிருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமான விழாவோ அதன் தோழமை கட்சிகளுக்கான விழாவோ மட்டுமல்ல, tamilnadu மக்களின் விழா. அவர்கள் நமக்கு வழங்கிய மகத்தான வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விழா. மதவாத அரசியலுக்கு கடிவாளம் போட்டு ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாத்து நாட்டை வழிநடத்தும் வகையில் 40க்கு 40 நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள் tamilnadu மக்கள். அந்த வெற்றியையும் அத்தகைய வெற்றி பாதையில் பயணிக்க என்னாலும் நம்மை இயக்குகின்ற ஆற்றலாக விளங்கும் உயர்நிகர் தலைவர் kalaignaரின் நூற்றாண்டு நிறைவு விழாவையும் 40க்கு 40 என்கின்ற மகத்தான வெற்றி கூட்டணி தலைமையேற்கும் பொறுப்பேற்ற உங்களில் ஒருவனான எனக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையிலும் கோவையில் முப்பெரும் விழா நடைபெறுகிறது என jun 8ஆம் நாள் anna அறிவாலயத்தில் நடைபெற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் jun 15ஆம் தேதியன்று கோவையில் முப்பெரும் விழா நடைபெறும் என அறிவித்திருக்கின்றார். கட்டளை கேட்டதும் பாய்கின்ற கணை போல அறிவிப்பு வெளியானதுமே கழகத்தின் நிர்வாகிகள் விழாக்களின் ஏற்பாடுகளை தொடங்கிவிட்டார்கள். நம் உயர்நிகர் தலைவர் kalaignaரின் நூற்றாண்டில் அவரது நினைவாக பயனுள்ள திட்டங்கள், அவரது பெயரிலான பயன்மிகு கட்டிடங்கள் அமைக்கப்பட்டாலும் அவரது உடன்பிறப்புகளாகிய நாம் அவருக்கு செலுத்தக்கூடிய காணிக்கை என்பது நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 வெற்றி என்பதை தொடர்ந்து நான் வலியுறுத்தி வந்தேன். கழகத் தலைவர் என்ற முறையில் உங்களில் ஒருவனான நான் ஒவ்வொரு நாளும் தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை கவனித்து வந்தேன். உடன்பிறப்புகளாம் உங்களுடைய பணிகள் என் எண்ணத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் இருந்தன. எங்கேனும் சில இடங்களில் சற்று சுணுக்கமோ சோர்வோ தெரிந்தாலும் உடனடியாக அதனை கவனிக்கின்ற இடத்திலும் நானும் விரைவாக அதனை சரி செய்து வெற்றியை உறுதி செய்கின்ற பணியில் நீங்களும் இருந்ததால்தான் இந்த மகத்தான வெற்றியை பெற்றிருக்கின்றோம். அதனை நம் உயர்நிகர் தலைவர் kalaignaருக்கு காணிக்கையாக்கியிருக்கின்றோம். தேர்தல் முடிவுகள் வெளியான நாளில் anna அறிவாலயத்தில் ஊடகத்தினருடனான சந்திப்பின் போது அவர்கள் என்னிடம் 40க்கு 40 என்ற முழுமையான வெற்றியை நாங்களே எதிர்பார்க்கவில்லை என்றனர். நான் எதிர்பார்த்திருந்தேன் என்று அவர்களிடம் தெரிவித்தேன். உறுதியாக நான் எதிர்பார்த்ததற்கு காரணம், கலைஞரின் உடன்பிறப்புகளான நீங்கள் நிச்சயம் இந்த முழுமையான வெற்றியை பெற்று தருவீர்கள் என்ற நம்பிக்கையினால்தான். அதற்கேற்ற உழைப்பை வழங்கிய உடன்பிறப்புகள் ஒவ்வொருவருக்குமான பாராட்டை உங்களில் ஒருவன் என்ற முறையில் நான் ஏற்றுக்கொள்ளும் விழாதான் கோவை முப்பெரும் விழா. இது கழக உடன்பிறப்புகளின் உழைப்பை பாராட்டுகின்ற விழா. பாராட்டுக்குரியவர்கள் உடன்பிறப்புகள், நன்றிக்குரியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். ஓர் லட்சிய கூட்டணியின் முழுமையான வெற்றிக்கு தோளோடு தோள் நின்ற தோழமை கட்சி தலைவர்களும் அதன் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆற்றிய பணிகள் இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. வெற்றி பெற்ற கழகத்தின் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் மற்றும் ஏற்கனவே செயலாற்றி வரும் மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய கூட்டத்தில் உங்களில் ஒருவனான நான் பேசும்போது, உடன்பிறப்புகளாம் உங்களின் அயராத உழைப்பை அங்கீகரிக்கும் வகையில் அனைவரும் எழுந்து நின்று கைத்தட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அந்த கையொலி என்பது இனி நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும் போது கழகத்தின் குரல்களுக்கான அடிநாதம். மக்களிடம் செல் என்ற பேரறிஞர் பெருந்தகை Anna அவர்களுடைய சொல்லுக்கேற்ப திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகள் தோழமை கட்சியினருடன் இணைந்து மக்களை சந்தித்து கடந்த 10 ஆண்டுகளில் ஒன்றிய அரசினால் tamilnadu வஞ்சிக்கப்பட்டதையும், கடந்த 3 ஆண்டுகளில் dravidamodel அரசினால் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயன் தரும் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதையும் எடுத்துரைத்து இந்த முழுமையான வெற்றியை பெற்று தந்திருக்கிறார்கள். வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர்கள் தங்கள் தொகுதியில் நன்றி அறிவிப்பு கூட்டங்களை நடத்தி மக்களின் குரலாக நாடாளுமன்றத்தில் முழங்கிடவும், அவரவர் தொகுதி மக்களின் கோரிக்கைகளை கவனித்து நிறைவேற்றிடவும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு பணியாற்ற வேண்டும் என்பதை கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கின்றேன். ஒன்றிய அரசில் பங்கேற்கும் வாய்ப்பில்லாத போது 40க்கு 40 என்ற வெற்றியால் தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம் என்று நமக்கு எதிர்முகாமில் இருக்கும் சிலர் கேட்பதை கவனிக்கின்றேன். அது கேள்வி அல்ல, அவர்களின் தோல்வி புலம்பல். நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள உரிமைகளை அறிந்தவர்களுக்கும் நன்கு தெரியும். தமிழ்நாட்டின் 40க்கு 40 உள்ளிட்ட இந்திய கூட்டணியின் பரவலான வெற்றிதான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கான கடிவாளம், இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கவசம். 1957 பொதுத் தேர்தலில் பங்கேற்று மக்களவையில் இரண்டே இரண்டு உறுப்பினர்களை கொண்டிருந்த திராவிட முன்னேற்றக் கழகம்தான் இந்தி ஆதிக்கத்தின் பிடியிலிருந்து தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தி பேசாத மாநிலங்கள் அனைத்தையும் காப்பாற்றும் வகையில் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடமிருந்து உறுதிமொழியை பெற்று தந்தது.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெற்றுத்தந்த அந்த உறுதிமொழிதான் இன்றளவிலும் இந்தி ஆதிக்கத்திலிருந்து பெரும்பான்மையான மாநிலங்களை பாதுகாக்கும் அரணாக திகழ்கின்றது. 1962ஆம் ஆண்டு நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நான் திராவிட இனத்தை சார்ந்தவன் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் முழக்கம்தான் மாநில உரிமைகளுக்கான வலிமையான முதல் குரல். அந்த ஒற்றை குரலின் தொடர்ச்சியாகத்தான் இன்று பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் இருந்தும் உரிமை குரல்கள் ஒலிக்கின்றன. இத்தகைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் வலிமையை உணர்ந்திருக்கும் இந்திய கூட்டணியின் அடுத்தடுத்த நகர்வுகள்தான் இனி நாட்டின் வருங்கால திசை வழியை தீர்மானிக்கும். தமிழ்நாட்டில் நாம் பெற்றுள்ள வெற்றி இந்திய கூட்டணிக்கு மட்டுமின்றி இந்திய ஜனநாயகத்திற்கும் நம்பிக்கை அளித்திருப்பதால் கோவையில் நாம் தோழமை கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் நடைபெறவுள்ள முப்பெரும் விழா என்பது மாபெரும் ஜனநாயக கொண்டாட்டமாக அமையவிருக்கிறது. மேற்கு மண்டலம் தங்களின் பட்டா நிலம் என்பது போல நினைத்து கொண்டு அங்குள்ள மக்களை வஞ்சித்து அரசியல் லாபம் தேடிய கட்சிகளின் உண்மையான நிலை என்ன என்பதை கழகத்திற்கும் அதன் கூட்டணிக்கும் அளித்துள்ள வெற்றியின் வாயிலாக மேற்கு மண்டல மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால்தான் கோவையில் முப்பெரும் விழா என்பது நடைபெறுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், வெற்றி விழாக்கள் எதுவாக இருந்தாலும் அது வெறும் கூடி களைவதற்கான நிகழ்வல்ல. ஒவ்வொரு நிகழ்வும் உடன்பிறப்புகளான பயிற்சி அரங்கம், அடுத்த களத்திற்கான ஆயத்த பணி. கோவை முப்பெரும் விழாவை தொடர்ந்து விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தலை எதிர்கொள்ளவிருக்கின்றோம். அங்கு நம் தொடர் வெற்றியினை உறுதி செய்தாக வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் களம் உள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக 2026 சட்டமன்ற தேர்தல் களத்திற்கும் நாம் இப்போதே ஆயத்தமாக வேண்டும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் புதுச்சேரியை உள்ளடக்கிய 40 தொகுதிகளிலும் நாம் மகத்தான வெற்றியை பெற்றிருப்பதுடன் தமிழ்நாட்டின் 39 மக்களவை தொகுதிகளுக்குட்பட்ட 234 சட்டமன்ற தொகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்திய கூட்டணி 221 தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்கின்றது. இதுதான் தமிழ்நாட்டின் மக்கள் நமக்கு வழங்கியுள்ள நற்சான்றிதழ். 3 ஆண்டு கால dravidamodel அரசின் திட்டங்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நேரடி பயன்களை தந்திருப்பதால் மக்களின் நம்பிக்கைக்குரியவர்களாக நாம் இருக்கின்றோம். அந்த நம்பிக்கை மேலும் வலுப்பெறும் வகையில் dravidamodel அரசின் சாதனை திட்டங்கள் தொடரும். அவை சரியான முறையில் மக்களிடம் சென்று சேர்வதையும் அதன் நீண்டகால பயன்களையும் எடுத்துரைக்கக்கூடியவர்களாக உடன்பிறப்புகளாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும். 40க்கு 40 என்று நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்றது போல 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வெற்றியினை உறுதி செய்திட jun 15 கோவை முப்பெரும் விழா நமக்கு ஊக்கமளிக்கும் இடமாக அமையட்டும். காணப்போகும் களங்கள் அனைத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகம் வெல்லட்டும். கோவை குலுங்கிட கொள்கை தீரர்களே திரண்டிடுக.